ஆமா, ஏன் இப்படி செஞ்சீங்க?
நான் என்னடி செஞ்சேன்?
ஓஹோ, ஒண்ணு உங்களுக்கு புரியலையோ? ஆமா, பீரோல வச்சிருந்த எங்க அம்மாவோட நகை எங்க? காரை கூட வித்துட்டீங்களாமே. என்ன பேச்சு மூச்சையே காணோம்?
திலகா, உன்கிட்ட சொல்லான்னு தான் இருந்தேன்.
பேசாதீங்க.
அதுக்குள்ள
ஏங்க, எப்பேற்பட்ட விஷயத்த என்கிட்ட மறைச்சிருக்கீங்களே, சரியான பித்தலாட்டக்காரனா இருக்கீங்க.
நான் என்னடி பித்தலாட்டுக்காரன்? நான் உனக்கு புருஷன், அதை மனசுல வச்சுட்டு பேசு.
அப்படிதான் பேசுவேன். ஆமா, என்கிட்ட கூட ஒரு வாரம் சொல்லாம என் அம்மா நகை எதுக்காக எடுத்தீங்க?
எதுக்கிட்ட கேட்கணும்? எனக்கெல்லாம் உரிமை வேற யாருக்கு இருக்குது?
ஆஹா, ரொம்ப வெகு நேர்த்தியா தான் பேச கத்துக்கிட்டீங்க. நீங்க இருக்கிறதெல்லாம் தூக்கி உங்க தொங்காச்சிக்கு நொட்டுவீங்க, நான் வீதியில நிக்கணும், அப்படித்தானே? பொண்டாட்டி கூட தெரியாம இவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
என்னடி சொன்ன? எக்கலமாவா கேள்வி கேக்குற? முதல்ல புருஷங்கிட்ட அடக்க ஒடுக்கமா பேசி பழகு.
ம், நீங்க ஒழுக்கமா இருந்தா நான் ஏன் இதெல்லாம் கேட்க போறேன்? இவர் என்ன வேணாலும் பண்ணுவாராம், நாம ஏன் என்னன்னு கேட்க கூடாதான். அப்படி கேட்டா போட்டு அடிப்பாராம். நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு என்ன விட உங்க தங்கச்சி தான் பெருசா போயிட்டாளா?
ஆமாடி, உன்னை விட எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம். போருமா?
அப்படியா? அப்ப நான் எதுக்கு இந்த வீட்டுல வெட்டியா? உங்க தங்கச்சி நீங்க சந்தோஷமா இருங்க, நான் என் அப்பா வீட்டுக்கு போறேன்.
போடி போ, உங்க அப்பா வீட்டுக்கு போ. யாரு உன்னை வேணாங்கிறா?
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி நான் எங்க அப்பா வீட்டுக்கு போகத்தான் போறேன். அப்பப்பா, பார்த்தாலும் பார்த்தா இப்படி ஒரு மனுஷனை பார்த்ததே இல்ல.
ஐயோ
இவர் என்ன வேணாலும் பண்ணுவாராம், நாம ஏன் என்னன்னு கேட்க கூடாதான். கேட்டால் அடிப்பாராமா. நல்லா தங்கச்சி தங்கச்சின்னு தங்கச்சி தூக்கி தலையில வச்சுட்டு ஆடுறாரு. இனிமே இவருக்கு எனக்கு என்ன சம்மதம்? நான் எங்க அப்பா வீட்டுல போயாவது நிம்மதியா இருப்பேன்.
திலகா, நான் சொல்றது கேளு திலகா. உன்னை விட்டா எனக்கு யாரும் வேணும் திலகா. நான் பண்ண தப்பு தான், ஒத்துக்கிறேன். அதுக்காக வீட்டை விட்டு போகாத திலகா, போகாத
எங்க பாருங்க, என்ன தடுக்கிறதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்காங்கிறதே நீங்க மறந்துருங்க. தப்பி தவறி கூட என்னை பார்க்க எங்க அப்பா வீட்டுக்கு வந்தீங்க, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். மனசுல வச்சுக்கோங்க.
திலகா. திலகா, புரிஞ்சிக்கவே மாட்டுக்கிறாள. என்னமாச்சு மாப்பிள? என்ன மாப்பிள ஆச்சு
என்ன ஆச்சா? வெளியில சொல்ல வேண்டிய காரியமா பண்ணிருக்கா?
மாப்பிள? அப்படி என்ன என் தங்கச்சி தப்புன்னா?
சி சி, என் பெரியப்பன் பையன் சந்தானத்தை கூட எனக்கு சொல்லவே நாக்கு கூசு. சி,
என்னம்மா இதெல்லாம்? மாப்பிள்ளை என்னென்னமோ சொல்றாரு.
அண்ணா, நான் ஒரு தப்புமே பண்ணலண்ணா. காக்கா உட்கார பணமழை விழுந்த கதையாயிடுச்சுண்ணா. நான் பாட்டுக்கு பேசாம தானே படுத்துருந்தேன். அந்த இவங்க அண்ணன் எப்ப என் பக்கத்துல வந்து படுத்தானே தெரியல. அவன் எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டானா. நான் என்னதான் சொன்னாலும் இவங்க என்ன நம்பவே மாட்டிக்கிறாங்க.
ஏய் நிறுத்தடி, ரெண்டு பேரும் கட்டில படுத்துட்டு கம்பராமாயணத்தை பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஏண்டி, கல்யாணத்துக்கு முன்னாடியே இன்னொருத்தன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னொருத்தன். இந்த கேவலமான புத்தி உன்னை விட்டு எங்கடி போகும்?
டேய், இதுக்கு மேல பேசுன தங்கச்சி புருஷன் கூட பார்க்க மாட்டேன்.
நிறுத்தியா, சும்மா ஓகேயா தங்கச்சி பத்தி வச்சுக்கிற பேச.
நீங்க தான் சங்கர்.
யோ, நீ இப்படி ராமாயணம் பேசுறல, இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் உன் தங்கச்சி கூட நான் வாழ மாட்டியா? உன் தங்கச்சி உன் வீட்டுல வச்சுக்கையா?
மாப்பிள்ள அப்படி சொல்லாதீங்க மாப்பிள்ள. வாழா வெட்டியா என் தங்கச்சி இருந்தா எல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. சொந்தக்காரங்கெல்லாம் வேணும்னே சொல்லி குத்தி காட்டுவாங்க. வீதியில போனா வேண்டாம் வெறுப்பா பார்ப்பாங்க. அடிச்சாலும் உதைச்சாலும் ஒரு பொண்ணுக்கு புருஷனோட வாழ்ந்தாதான் சந்தோஷமே. அந்த சந்தோஷத்தை கெடுத்துறாதீங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள தயவு செய்து என் தங்கச்சி கூட்டிட்டு போங்க மாப்பிள்ள, கூட்டிட்டு போங்க.
யோ, என்னய்யா பேசுற? உன் பொண்டாட்டி இது மாதிரி ஒரு தப்பு செஞ்சிருந்தா நீ அவளை மன்னிச்சுட்டு ஏத்துக்குவியா? நான் எப்படி அவங்க கூட வாழ முடியும்? சொல்லியா சொல்லு. நான் முடிவு எடுத்தது எடுத்தது தான். இனிமே உன் தங்கச்சிக்கு எனக்கு ஒட்டு இல்ல, உறவு இல்ல. நான் வரேன்.
அண்ணா விடுண்ணா, போட போகட்டும். அண்ணா, ஒரு பொண்ணுக்கு பிறந்த வீடு முக்கியம், புகுந்த வீடு முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஆண்டவன் என் தலையில பிறந்த வீடு பிறந்த வீடு மட்டும்தான் முக்கியம்னு எழுதிட்டா போல இருக்கு. அது மத்த யாரால முடியும்? விட்டுரு, நான் இதுக்கு மேல இங்கே இருந்துடுறேன். ஆமா அண்ணா, அண்ணி எங்கண்ணா? அவங்க காணோம், உள்ள இருக்காங்களா?
நீ வாழா வெட்டியா என்ன தேடி வந்திருக்கிற. அவ என் கூட வாழ மாட்டேன்னு என்னை விட்டுட்டு போயிட்டா தேவகி, போயிட்டா.
அண்ணா என்னண்ணா சொல்ற? என்னண்ணா நடந்தது?
எல்லாம் நான் பண்ண தப்புதான். அவங்க அம்மா நகைய அவளுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்து உன் புருஷன்ட்ட கொடுத்தேன். காரையும் அவளுக்கு தெரியாம தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அதெல்லாம் தெரிஞ்சதும் என் கூட சண்டை போட்டுக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா தேவகி, என் அப்பா வீட்டுக்கு போயிட்டா.
ஐயோ கடவுளே, ஏன்னா கடவுள் நம்மள இப்படி சோதிக்கிறாரு?
அண்ணா இங்க பாருடா, என்னாலதானே உனக்கு இவ்வளவு பிரச்சனையோ. அண்ணி உன்னை விட்டு போனதுக்கு காரணமோ இந்த பாவிதான். இன்னைக்கு நீ கூடி குறுகி நிக்கிறதுக்கு காரணமோ இந்த பாவிதான். ஆனா நான் மட்டும் உனக்கு தங்கச்சியா பிறக்காம இருந்திருந்தா நீ நல்லா இருந்திருப்பல்ல. நான் உனக்கு தங்கச்சியா பிறந்தனாலதான் நீ நாய்ப்படாத பாடுபடுற.
திலவா கூட நான் எப்படியாவது சொல்லி சமாளிச்சுக்குவேன். ஆனா உறவே அந்த போச்சுன்னு மாப்பிள்ளை சொல்லிட்டு போறத நினைச்சாதான் என் மனசு ரொம்ப வேதனையா இருக்குது தேவகி. ரொம்ப.
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கே நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை, வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை, நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வாடினால் வண்ண பூ வாடுமே, என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே. பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன், இந்த கதிரை கண்டேன், என்னை கண்டேன், நெஞ்சில் உறவை கண்டேன். நீயும் இல்லை என்றால் நானும் எங்கே செல்வேன்? தாய் செய்ததே தவம் நாம் வந்தது, தாய் கொண்டதே வரம் நாம் வாழ்வது. என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே. கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. காலம் வரும் அந்த தெய்வம் வரும், அந்த நாளும் வரும் நல்ல வாழ்வும் வரும். காலம் தனை நான் மாற வைப்பேன், கண்ணே உனை நான் வாழ வைப்பேன். என் ராஜாத்தி கண்ணே கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே. நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா? எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே.